பொண்டாட்டி பேச்சை கேட்கறது அப்படிங்கிறது சமூகத்தின் பார்வையில் வந்தால் தவறாக இருக்கணும். ஆனா கடைசி அதே சமூகம் ஒன்று சொல்லும், அவன் பொண்டாட்டி அவ்வளோ சொன்னுச்சுங்க, இந்த பொறுக்கி போய் கேட்கவே இல்லை. இது ரெண்டையும் அதே சமூகம் சொல்லும். என்னை விட மூத்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் ஒன்னே ஒன்றா சொல்றேன், பொண்டாட்டி பேச்சை கேளுங்க, தப்பே இல்லை. ரைட்டா? கண்டவன் பேச்செல்லாம் கேட்கறதுக்கு பொண்டாட்டி பேச்சை கேட்கறதுல எந்த குத்தமும் கிடையாது இல்லையா? குறைஞ்சபட்சம் இருக்கதையாவது பத்திரமா பாதுகாத்துக்கலாம். அப்புறம் இன்னொன்னு, பொண்டாட்டி பேச்சை கேட்காதன்னு சொல்றேன் பேச்சை கேட்கவே கேட்காது. ஏன்னா அவன் தெளிவா பொண்டாட்டி பேச்சை கேட்பான். யாரெல்லாம் பொண்டாட்டி பேச்சை கேட்கவே கேட்காதன்னு சொல்றானோ அவன்லாம் அவன் பொண்டாட்டி பேச்சை தான் கேட்பான். தன்னால முடியாததை நண்பனாவது செய்யட்டுமேங்கிற ஒரு ஆசையில சொல்றதா. லைஃப்ல கடைசி வரைக்கும் உங்க கூட வரப்போறது யார் அப்படிங்கிறதா முக்கியம். இங்க என்னோடு வரப்போகிறவர்கள் யார் என்பது குறித்து எனக்கு புரிதல் இருக்கும். அந்த புரிதலோடு தான் நீங்க வாழ்க்கையை அணுகணும். ஆணினுடைய அதிகாரத்திற்குள் பெண்ணும் பெண்ணினுடைய அதிகாரத்திற்குள் ஆணும் இருந்தாலே ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கு.